Hi, this is Satya from YogithyaAcademy. Spread positivity. குழந்தைகளுக்கான என் குரல். கண்டு கொள்ளப்படாத கற்றல் குறைபாடு, இதை பத்தி நம்ம பேசிட்டே இருக்கிறோம் டெய்லி டெய்லி வித்தியாச வித்தியாசமான விஷயங்களை பத்தி. ஆனா இந்த பசங்களை பத்தி ஒரு இன்ட்ரெஸ்டிங் விஷயம் ஒண்ணு இருக்குது. என்னன்னா, இவன் கிளாஸ் ரூம்ல என்ன பண்ணுவான் தெரியுமா? பக்கத்துல ஒருத்தன் வாசிக்க சொல்லிட்டாங்க மிஸ்ஸுன்னா, இவன் அதே மாதிரி வாயசைப்பான். ஆனா அவனுக்கு படிக்க தெரியாது. ரெண்டு வாட்டி ரெஸ்ட் ரூம் போயிட்டு வந்துருவான். எப்படியெல்லாம் அந்த டைமை வேஸ்ட் பண்ணணும்னு அவனுக்கு நல்லா தெரியும். ஏன்னா அவனுக்கு வாசிக்க தெரியாது. வாசிக்க தெரியாம இருக்கிற இவன் பரீட்சையில மார்க் வாங்கிடுறான், பார்டர்ல பாஸ் பண்ணிடுறான். எப்படி பாஸ் பண்றான் வாசிக்கவே தெரியாம அப்படிங்கிற கேள்வி உங்களுக்கு இருக்குல்ல? அப்படி வாசிக்க தெரியாமல் எடுக்கிற மதிப்புக்கு மதிப்பெண் இருக்கு அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா? இந்த கேள்வி உங்களுக்கு இருந்ததுன்னா தொடர்ந்து பாருங்க.